முதல் முறையாக வேலைக்கு செல்ல போகிறவங்களுக்கு ரூபாய் 15,000 ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாங்க மத்திய தொழிலாளர் ஆணையத்திலேருந்து. ஸோ அதை பற்றிய முழு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இது போன்ற தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தில் தான் இந்த 15,000 ஊக்கத்தொகை வந்து தரப்போகிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் சார்பில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான வேலை வாய்ப்புடன் இணைந்து ஊக்கத்தொகை வழங்கும் வகையில் பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி தமிழகம் மற்றும் புதுச்சேரி துணை முதன்மை தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் சார்பில் சென்னை ICF தொழிற்சாலையில் நேற்று நடைபெற்றது. இது குறித்து செய்தியாளர்களிடம் மத்திய துணை முதன்மை தொழிலாளர் ஆணையர் கூறியதாவது: உற்பத்தி தொழில் உட்பட பல்வேறு துறைகளில் 3.5 கோடி வேலைவாய்ப்புகளை 2027 ஜூன் மாதத்துக்குள் உருவாக்குவதற்காக ரூபாய் 99,446 கோடி மதிப்பீட்டில் பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேலை வழங்கும் நிர்வாகமும் முதன் முதலாக வேலை பெறுவோருக்கும் ஊக்கத்தொகை பெறுவார்கள். இந்த திட்டம் முதல் கட்டம் 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 2027 ஜூலை 31ஆம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதன்படி வருங்கால வைப்பு நிதிக்கு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் பதிவு செய்து முதல் முறையாக வேலைக்கு செல்பவருக்கு ரூபாய் 15,000 வரை ஊக்கத்தொகை 2 தவணைகளாக வழங்கப்படுகிறது. அதே போல வேலை வழங்குபவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். அதன்படி ரூபாய் 10,000 வரை ஊதியம் பெறும் ஊழியரை நியமித்தால் ரூபாய் 1,000, 20,000 வரை ஊதியம் பெறக்கூடிய ஊழியரை நியமித்தால் ரூபாய் 2,000, ரூபாய் 20,000க்கும் மேல் ரூபாய் 1,00,000 வரை சம்பளம் பெறும் ஊழியரை நியமித்தால் ரூபாய் 3,000 ஊக்கத்தொகையாக வேலை வழங்குபவருக்கும் வழங்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அரசின் தொழிலாளர் கூடுதல் ஆணையர் லட்சுமிகாந்தன், ICF முதன்மை தலைமை பணியாளர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் வந்து கலந்து கொண்டதாக இந்த செய்தியில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, முதன் முறையாக வேலைக்கு செல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். அதே போல் முதல் முறை வேலைக்கு வருபவரே அந்த கம்பெனியில் எடுத்துக்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இது ரொம்ப சூப்பர் அப்டேட்டு. ஸோ இந்த திட்டம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.